சிம்பிளாக ஈஸியாக கொங்குநாடு கிராமத்து ஸ்டைலில் வெள்ளரிக்காய் kootu பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 நாள் வரைக்குமே கெட்டு போகாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரைஸ் மில்லட்ஸ் அப்படிங்கும்போது உங்களுக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இடியாப்பம், பொங்கல் இதுக்குமே இட்லி தோசைக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு ஒரே ஒரு வெள்ளரிக்காய் மட்டும் போதும். அதை வந்து தோல் சீவிக்கலாம். நீங்கள் வந்து எட்ஜஸ் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு தேய்க்கும்போது என்னாகும் அப்படின்னா இதில் கசப்புத்தன்மை இருந்ததுன்னா கூட போயிடும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா விதைகளை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இந்த விதைகளை வந்து நீங்கள் போடக்கூடாது. போட்டிங்க அப்படின்னா அந்த kootu ரொம்ப தண்ணி விட்டுரும். இதை வந்து நம்ம கட் பண்ணதுக்கப்புறம் கூட சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா க்யூப்ஸாக கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா பீர்க்கங்காய், புடலங்காய் எல்லாத்துலேயுமே பர்ஃபெக்டாக வந்து kootu ரெடி பண்ணலாம். சேம் மெத்தடு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேவைப்பட்டால் நீங்கள் புளி கூட போட்டுக்கலாம் கூட்டுக்கு. ஸோ இதுக்கப்புறமா பாசிப்பருப்பு 1/2 கப் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி, மஞ்சள் தூள் போட்டுட்டு கிட்டத்தட்ட 4 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதுலேயே நம்ம வெள்ளரிக்காயும் போட்டு தான் நம்ம வேக வைப்போம். ஸோ அப்படி வேக வைக்கும்போது வெள்ளரிக்காய் வந்து தனியாக வதக்கணும்னு அவசியமே இல்லை, நல்லா சாஃப்டாக வெந்துடும். ஸோ மூடி 3லேருந்து 4 விசில் மீடியம் ஃப்ளேமில் அவ்வளோதான். அரைக்கிறதுக்கு தேங்காய், அதுக்கப்புறமா வரமிளகாய், இஞ்சி, பச்சை மிளகாய், ஜீரகம், கொத்தமல்லி, மிளகு, அதுக்கப்புறம் கொஞ்சம் புளி கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு. இப்போ இதை வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கணும். அதே சமயம் ஓவராகவும் மசிக்க வேணாம். அந்த வெள்ளரிக்காய் வந்து 1-2 இருக்கட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு போட்டுடலாம். இதே மெத்தடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் துவரம் பருப்புலையுமே பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது அரைச்சி வச்ச விழுதை போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுங்க. இதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் இதோடையே சேர்த்து நம்ம கொதிக்க வைக்கணும். ரொம்ப பாய்லிங் வாட்டர் ஊற்றுனீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியமே இல்லை. ரொம்ப கோல்டு வாட்டர் ஊற்றுனா நம்ம கொதிக்க வச்சே ஆகணும். இல்லை அப்படின்னா நம்ம 2 நாள் வச்சுருக்கும்போது கெட்டு போன மாதிரி ஆகிடும். நான் சொன்ன மாதிரி இது திணை, வரகு, சாமை எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். இட்லி, தோசை, ரோஸ்ட், அதுக்கப்புறமா நம்ம பொங்கலுக்கு கூட இது பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். அடை அவியலுக்கு வந்து நம்ம அடை செய்யும்போது அவியல் தான் செய்வோம், ஆனால் கூட்டுமே நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயில் தான் தாளிக்கணும். கடுகு, ஜீரகம், வரமிளகாய், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, பெருங்காயம், அவ்வளோதான். ஸோ இதை வந்து நல்லா வதக்கிட்டு நம்ம கூட்டில் ஊற்றிடுவோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரெடி ஆகிடும். அதே சமயம் இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் பர்ஃபெக்டாக இருக்கும் கூட்டுக்கு. kootu அப்படிங்கிறது வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்காது, அதே சமயம் ரொம்ப ரொம்ப திக்காகவும் இருக்காது. இந்த மாதிரி தான் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஸோ இதே மாதிரி சிம்பிளான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனலுமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் south indian food ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டையும் ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 recipes இருக்குது.